Guys, comment guys, பாக்குறீங்க லைக் போட்டு பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, மறக்காம டபுள் டாப் போட்டு பாருங்க கைஸ். வாயா இங்கே
கேக்குதா?
கேக்குது கேக்குது.
லைவ் போட்டான் பாத்தியா? லைவ் ஓடுதா பாரேன்.
எதுல எதுல?
Tamil spicy gamer.
நான் தான் அதில் போடாத போடாத சொன்னேன், கேட்குறியா நீ?
இல்ல இல்ல மாத்தணும். எல்லாம் செட் பண்ணிட்டு தான் மாத்தணும். எனக்கு டிவைஸ் இல்ல, இப்ப செக் பண்ணவும் முடியாது. நான் லைவ் போடுறதை என்னால பார்க்கவே முடியாது.
ஓடுது.
அதான் பெரிய கஷ்டம்.
ம் ஓடுது ஓடுது. அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீ அதில் போட்டீங்கன்னா முடிஞ்சுச்சு.
நெக்ஸ்ட் மந்த்ல.
அதுல நீ இல்லை இதை பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. ஓகேவா?
இல்ல ஓடுதா? கிளியரா இருக்கா?
ம்
அந்த சைட்ல எதுவும் தெரியுதா நாச்சி?
ம் ஆமா தெரியுது.
அதுதான் தெரியாம இருக்கணும். அதுக்கு தான் நான் ரொம்ப ட்ரை பண்றேன். என்ன பண்றது?
அது அப்படிதான் வரும். அது
அது ஒரு ஓவர்லே ரெடி பண்ணி அந்த சைடு மட்டும் தெரியாத அளவுக்கு.
அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை ராஜா.
எல்லாம் அந்த கிரீன் ஸ்கிரீன், அந்த கிரீன் ஸ்கிரீன் போடணும் பேக்ல.
சரி வா, ஒரு டிடிஎம் போட்டு போயிடுவோம். டிடிஎம் போயிட்டு அடுத்த மேட்ச் இறங்கல போட்டுருவோம்.
அப்ப தெரியாது. ஓகே ஓகே போ. Okay okay.
அது ஒன்றும் நாச்சி தேவையான பிரச்சனை கிடையாது. முக்கால்வாசி நாச்சி போட்டு தான் யூஸ் பண்றாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆ போட்டு யூஸ் பண்ணா அது கொஞ்சம் நல்லா இல்ல. நாச்சி தெரிகிறது. அதுக்காக ஏன் நெட்வொர்க் எரர் ஆகுது?
தெரியலையே உனக்கு ஏன் நெட்வொர்க் எரர் ஆகுது?
இதோ வந்துட்டேன் ஹரிஷ்.
First point for the red team!
சரி, ஒரு நிமிஷம் இருங்க. வந்துட்டேன் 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 வந்துட்டேன்.
Killing spree for the blue team!
சரி, பின்னாடி போட்டாயா?
The blue team's streak has just been put to an end! The red team is unstoppable!
ஓ, செட்டிங்லாம் இதுல மாறி இருக்கு.
The blue team is in the lead.
இதெல்லாம் செட்டிங்லாம் மாறி இருக்கியா? இதுல எல்லா செட்டிங்கும் மாறி இருக்கு. செட்டிங்லாம் இதுல மாறி இருக்கு. எனக்கு என்னயா பண்ண சொல்ற? யோ ஏரியா, ஃபர்ஸ்ட் என் செட்டிங்கை நான் மாத்தேன் ஏரியா.
The red team doesn't have a lot of time left. Killing spree for the blue team!
ஐயோ, இங்க ஒருத்தன் வந்திருக்கான் பாரு, அதெல்லாம் பாக்காதீங்க.
The blue team's streak has just been put to an end. Killing spree for the blue team! The blue team's streak has just been put to an end. The red team is unstoppable! Killing spree for the red team! The red team's streak has just been terminated.
ஐயோ, அதுல செட்டிங் எல்லாம் மாறி கிடக்கே இதுல. இது அப்படியே குடுக்குற மாதிரி தான்டா நீங்க. ஒரு இது போட்டு நீ ஏன் மைக் ஆஃப் பண்ணிட்டே இது பண்ற நீ?
என்ன ப்ரோ? நான் மைக் ஆஃப் பண்ணல, ஃபோன் வந்துருச்சு, அதில் மைக் ஆஃப் பண்ணல.
ஒண்ணும் தர மாட்டீங்கடா, தெரியும்டா. நீ ஒண்ணுமே
இதை பாரு, லைவ் ஓடுதான்னு பாரு.
இரு. ஓடல, ஆஃப் ஆயிடுச்சு. நான் ஃபோன் பேசணும், ஆஃப் ஆயிட்டேங்கிறேன்னு. சரி ரெடி கொடு. ஓ அம்மா வேங்க எஸ்கே ஒரு வாரம் வர மாட்டாரா?
இரு.
ம். யோ வேங்க எஸ்கே ஒரு வாரம் வர மாட்டாரு. வேற சொல்றாங்க. ப்ரோ நசரப் ப்ரோ, வேற யாராவது இருக்காங்களா? கைஸ் வாங்க கைஸ், வாங்க கைஸ், பாக்குறாங்க லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. மறக்காம டபுள் டாப் போட்டு பாருங்க கைஸ். லைக் போட்டு பாருங்க கைஸ், பாக்குறாங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. ப்ரோ நசரப் ப்ரோ யாராவது இருக்காங்களா?
இல்ல ப்ரோ, இல்ல ப்ரோ. ஸ்டார்ட் பண்ணு.
கேபி கில்லரு யாரும் வரல. ஓகே.
Hi bro, FASIX bro, வாங்க ப்ரோ, FASIX bro. யோ என்ன எல்லாம் ஆஃப்ல ஆஃப்லைன்ல போறீங்க? யோ இங்க நீ தான் குதிக்கினே.
ம். ஓ ரொம்ப எம்எஸ் ஆகுது ஏன்?
நீ எதுல வச்ச?
ஓகே நூறு வந்துச்சு. மெயின் பில்டிங் தான் போகிறேன்.
சாப்பிட்டாச்சா ப்ரோ? நான் இன்னும் சாப்பிடல ப்ரோ. நீங்க சாப்பிட்டீங்களா? நான் நைட்டே சாப்பிட மாட்டேன் ப்ரோ. நைட்டு மேக்ஸிமம் சாப்பிட மாட்டேன்.
உண்ணாவிரதம் இருப்பார் நைட்டில்.
ஐயோ நைட்லாம் சாப்பிட்றது கிடையாது. ஒன்லி பகல்ல மட்டும் தான். பகல் மதியானம் மட்டும்தான். இந்த ரெண்டு வேளை மட்டும் தான்.
ஐயோ வாசல்ல நாலாம் நம்பர் நிற்கிறாரப்பா.
ஐயோ என்ன செட்டிங் மாதிரி கிடக்கு.
கைஸ் வாங்க கைஸ், வாங்க கைஸ், பாக்குறேங்க லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டபுள். ஐயோ எனிமி வந்துட்டான் பாரியா.
மேல மேல
ம் மேலே இருக்கான்,
மேல இல்லையா ப்ரோ? மேல நிக்கிறான்.
எது மேல இருக்கான்?
மேலே இருக்கான், மேலே இருக்கான்.
ஒரு மேல இருக்கா? பாம்பு இருக்கா?
Watch out!
பாம்பு இருக்கா?
அதான் ப்ரோ இல்ல.
ஐயோ, எனக்கு ஏன் லேக் ஆகுது? ஐயோ எனக்கு சரியான லேக் ஆகுதுயா.
எம்எஸ் செக் பண்ணு.
எம்எஸ்லாம் இல்ல, ஃபோன் ஹீட் ஆகுது.
லைவ் போட்டிருக்கனால ஹீட் ஆகுது.
அல்ட்ரா லாக்ஸ் இதெல்லாம் ரொம்ப லேக் ஆகுதுயா.
ம் சேஞ்ச் பண்ணு. அது வச்சா கண்டிப்பாக லேக் தான் ஆகும். நான் ஓப்பன் பண்ணுறேன் கார்டு.
சரி, டக்குனு ஓப்பன் பண்ணு, டக்குனு ஓப்பன் பண்ணு. என் கார் எடு, கார் எடுத்துரு, கார் எடுத்துரு. கார் எடுக்க மாட்டான். ஏய், சரியான லேகு, ஒன்றும் பண்ண முடியல. ஆஹ், ஒன்றும் பண்ண முடியல, லேகு. குதிச்சிட்டான் ப்ரோ ஒருத்தவன். அதனால ஒன்றும் பண்ணல, லேகு, சரியான லேகு எனக்கு. எம்எஸ் அடி வாங்குது. வேற மாதிரி வேற மாதிரி.
சர்ப்ரைஸ்.
இது ஒரே ஒருத்தன் தான்.
அவனை நாக்கு வச்சு அனுப்பிவிட்டேன், ஒன்றும் சாவாம சுத்திட்டு இருக்கான். செத்துட்டான்.
ஸோ அப்போ
இரு, எனக்கு லூட்டு வேணும்.
கைஸ் கமெண்ட் கைஸ், பாக்குறீங்க லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. மறக்காம டபுள் டாப் போட்டு பாருங்க.
ஒரு கார்டு கிடக்கு வேஸ்டா.
அதை அப்படியே தூக்கி போட்டுறது
எம் ஃபோர் பார்த்தா மார்க் பண்ணுங்க ப்ரோ.
அதெல்லாம் முடியாது. எப்ப நீங்க எவனோட அடிச்சுட்டு இருக்கான் பாரு, வெளியில அடிச்சுட்டு இருக்கான் பாரு. இங்க வா, என் கூட வா, என் கூட வா, என் கூட வரியா என்ன?
ஆல்ரெடி போயிட்டேன்.
இது வேற. எங்க இருக்க ப்ரோ? வண்டி எடு ப்ரோ, வண்டி எடு ப்ரோ, ப்ரோ வண்டி எடு ப்ரோ, வண்டி எடு ப்ரோ, வண்டி எடு ப்ரோ. நிறுத்து ப்ரோ, அந்த ப்ரோ, அந்த அந்த வண்டியில ப்ரோ, அந்த வண்டியில ஏறு ப்ரோ. எங்க எங்க இருக்கான் அப்படின்னு சொல்லியா? ஏய் எதுக்கே வண்டி எங்க போய் குத்துற? அப்படியே மென்டலு
யோ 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 எம்எஸ்சியா எம்எஸ்சியா நான் ரோட்ல தான் ஏன் போனேன்.
ப்ரோ. போய்
நான் ரோட்ல நேரா போய்கிட்டு இருக்கேன் ப்ரோ.
அட பின்னாடி எடு வண்டியை, பின்னாடி எடு, வண்டியை பின்னாடி எடு.
ப்ரோ நான் ரோட்ல அதான் நான் பாட்டுக்கு ரோட்ல போய்கிட்டு இருக்கேன். இது எப்படி திடீர்னு வந்து இங்க குத்துது?
கரெக்டா எடு, கரெக்டா எடு. என்ன டிரைவர் நீ? ஏங்க டிரைவர் சரிப்பட்ட இல்ல. டிரைவரை மாத்து, டிரைவரை மாத்து. அவர் நீ நோரு, நீ நோரு, நோரு, நோரு. Waste driver.
யோ வண்டி எப்படி அதுக்குள்ள போனுச்சுன்னே தெரியல எனக்கு.
போயோ ஏதோ சும்மா கதை சொல்லுன்னு சொல்லுது.
எம்எஸ்சியா என்ன எப்படி எம்எஸ் ஆகுது? நான் எங்கேயோ போகணும்னு நினைச்சு போனேன், இங்க வந்து நிக்கிறேன்.
எனக்கே நெட் இதா இருக்கு, கரெக்டான இருக்கு. ஓகே.
முன்னாடி இருக்க வீட்டுல இருக்கான்.
Help!
ஐயோ, லாகியா லாகியா சரியான லாகியா.
ஐயோ ஐயோ, என்ன மயிரியா இது?
Help!
லாகியா போயா.
எங்க ப்ரோ போவோம்?
ஆ, போங்கய்யா, இப்படி ஹேங் ஆகுது.
ப்ரோ எங்க இறங்குவோம்?
எம்எஸ் எப்படி கனெக்ட் ஆகி போகுது? டி
நான் ஓடிட்டேன் ப்ரோ.
எங்கேயா செத்துட்டீங்க?
Help!
நான் பட்டி.
எது எங்க ரீகால் இருக்கு?
ஓ, விளையாட முடியலையா? விளையாடவே முடியல, சுத்தமா விளையாட முடியல.
ஐயோ, நான் அங்க போகணுமா? ஐயோ, எனக்கே நெட்வொர்க் லாக் ஆயிடுச்சா? சுத்தமா லாக் எனக்கெல்லாம். நீ என்ன பண்ண சொல்ற? எனக்கெல்லாம் நெட்வொர்க் லாக், அதெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியல.
I'm recalling a teammate.
அந்த ஆள் ஆஃப்லைன்ல போயிடுச்சா?
Thanks.
ம்.
ஃபர்ஸ்ட் அல்ட்ராச்ல இருந்து தூக்கணும். அல்ட்ராச்சில் வச்சாலும் ரொம்ப லேக் ஆகுது. மாதிரியா?
போங்கய்யா கொய்யாங்கோ. இப்படிலாம் எம்எஸ் ஆனா எப்படி விளையாடுறது?
Happy new year guys.
புரியல.
ஹாப்பி நியூ இயர்னு சொன்னேன்.
எவனாச்சும் பைக்ல போனா ப்ரோ.
Help!
Bro.
முடிச்சு விட்டானுங்களா?
Help!
போடா தேவடியா பயலா மயிறு, நான் போறேன்டா வெளியே.
எங்கேயா போற? எதுக்கா போற?
ஐயோ அவ்வளோதான், முடிச்சு விட்டாங்க. இப்படி ஹேங் ஆனா நான் விளையாட முடியாதுயா.
நீ இதுல வச்சுக்காத. நீ இதுல வச்சிருக்க? ஆல்டாக்ஸ்ல வைக்காத, ஸ்மூத்ல வச்சு விளையாடு.
விட்டாரு.
காரு ஒரு காரோட தானே. இங்க ஒரு கார் இருக்கு நம்ம. கண்டிப்பா இங்க ஒரு கார் இருக்குங்க. ம் கார் காணும்.
சைக்கிள் தூக்கி எடுத்துட்டு போ ப்ரோ.
சைக்கிள் சைக்கிள் அங்கெல்லாம் இருக்குது. இங்க எடுத்துட்டு போனேன். அது ரொம்ப மெதுவா சைக்கிள்.
நடந்தே போயிருந்தேன்.
போர் பிஎஸ் சத்தியெல்லாம் மாறி இருக்கியா?
என்ன போயிட்டாடா ரியா. அத்தே போ ப்ரோ.
பத்து இது நம்ம செத்த இடம் இது.
ம் அதேதான்.
லேக் ஆகுது எனக்கு, எனக்கு சரியான லேக் ஆகுது.
I'm recalling a teammate. Thanks.
ஒரு ஃபுல்லாக வலிச்சு எடுத்துட்டு போயிருக்கானுங்க. ஐயோ இந்த கண்ணு எங்கேயும் வந்துச்சு.
எனக்குன்னா லேக் ஆகுதியா? சரியான லேக் ஆகுதியா? என் வண்டி எடு அவன். இந்த கார் அடியா? ரைட்டு, வண்டியே பஞ்சர், வண்டியே பஞ்சர் பஞ்சர் ஆகிட்டானா அக்காலாளிங்க.
டயர் பஞ்சர் ப்ரோ. அடிச்சான்னு தெரியும்.
எனக்குமே சாப்பிடணும். எனக்கு வேணாம் வேணாம்னு சொல்லிட்டேன்டா. ஏன் ஏன் ஏன்னு கேக்குற? வருஷம் ஏரியா.